Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கென்று நான் தனி கணக்கு வைத்துள்ளேன் தங்கமே. கலங்காதே. கலங்கிய நிலையில் இப்போது உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் முடங்கி போய் உட்கார்ந்திருக்கிறாய். அடுத்த அடியை எடுத்து வைக்காமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். எழுந்திரு தங்கமே, எல்லாம் கணக்கச்சிதமாக முடிய போகுது. கேள், இந்த பதிவினை முழுவதுமாக கேள். நீ மகிழ்வாய் தங்கமே, முகம் மலர்வாய், பூரிப்படைய போகிறாய். என் செல்வமே, எத்திசை நோக்கினாலும் உனக்கான கதவுகள் மூடப்பட்டிருப்பதை போல் நீ உணர்கிறாய். சாயப்பா, உங்களை வணங்கியும் உங்களை சரணடைந்தும் பிரச்சனைகள் இன்னும் குறையவில்லையே, தேவைகள் இன்னும் பூர்த்தியாகவில்லையே என்று புலம்புகிறாய். இப்போதைய நேரத்தை விட, இன்றைய தினத்தை விட வரும் நாட்கள் இன்னும் கடினமாகவே சென்று கொண்டிருக்கும் போல் தோணுகிறதே என்று அழுகிறாய். ஏன் சாயப்பா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இந்த நிலை என்று மனதிற்குள்ளே பல கேள்விகளை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உன் மனதில் கேள்விகள்தான் எழுந்து கொண்டிருக்கிறது. விடை தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறாய், முழித்துக் கொண்டிருக்கிறாய், அழுது கொண்டிருக்கிறாய். உன் மனதில் நீ கொண்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை அனுபவங்கள் பெற்றுத்தரப்போகுது தங்கமே. அப்பா, உங்களை வணங்கிய நாள் முதல் சோதனைகள் மேல் சோதனைகள் வருகிறது, என்னால் தாங்க முடியவில்லை, சமாளிக்க முடியவில்லை என்று மன்றாடுகிறாய். என் பாதத்தை இறுக பற்றிக்கொள் தங்கமே. உன் வலிகளும் வேதனைகளும் எனக்கு புரியாமல் இல்லை. உனக்கு வரவேண்டியது அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரப்போகிறது. பெற்றுக்கொள் தங்கமே. இதோ உனக்கான நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. இவ்வளவு நாள் நீ அனுபவித்த சோதனைகளுக்கு பலனாக உன் மனம் மகிழ உள்ளது. உன்னை வணங்கியது போதும் சாயப்பா, என் பிரச்சனைகள் தீரவில்லை என்று என் மீதான உன்வெறுப்பு விருப்பமான நேரமாக மாறிவிட்டது. நல்ல நேரம் வந்துவிட்டது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. தக்க முறையில் நல்ல செய்தி வரப்போகுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ தங்கமே. என் செல்வமே, உன்னை வாழ தகுதி இல்லாத நபர் என நீயே முடிவு செய்யும் நிலைக்கு வந்திருப்பது தப்பானது தங்கமே. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழலை ஏற்படுத்தப் போகிறேன். என்ன பாவம் செய்தேனோ இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று கலங்காதே. உன் பூர்வ கணக்கு தப்பாகாது, ஆனால் அது முடிந்து விட்டது. உனக்கென தனி கணக்கு வைத்துள்ளேன் தங்கமே. புது கணக்கை தொடங்கப் போகிறாய். வாழ்வதற்காக முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
தினமும் சிந்தனைகளை நீ அன்றாடம் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் அதற்கு நீ கொடுத்ததாக தெரியவில்லையே. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு நீ காலம் தாழ்த்தி கொண்டு வருகிறாய். காலத்தை அறிந்து பயிர் செய். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிகவும் செல்வ செழிப்போடு இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை தங்கமே. சோர்வை என்றும் வளர்க்காதே என் பிள்ளை. பேசும் வார்த்தைகள் உள்ளத்தில் இருந்து வருவது. அதனால் வார்த்தையில் மட்டும் கவனமாக இருந்துக்கோ தங்கமே. கர்ம வினைகளை அனுபவிச்சு தானே கடந்து போகணும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதானே. அதில் ஒரே ஒரு சூட்சுமம் என்னன்னா, உனது எத்தனையோ பிறவிகளில் சேர்ந்துள்ள மொத்த வினைகளில் இந்த பிறவிக்கான இன்ப துன்ப நிகழ்வுகளில் சமமான தொகுப்புத்தான் இப்போது கர்மாவாக அனுபவிக்கிறாய் தங்கமே. இதில் இன்பத்தை அனுபவிக்கும் காலம் வெகு சீக்கிரமாக கடந்து போவது போலத்தான் இருக்கும். இது ஒரு மாயை தான் தங்கமே. செல்வமே, உன் சக்தியை விட எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் ஒன்றும் பெரிதல்ல தங்கமே. நீ உனது வாழ்க்கையில் முன்னேறி செல்லணும்னா எதிர்வரும் தடைகளை தகர்க்க வேண்டியது அவசியம்தானே. முன்னேறி செல்ல வேண்டும் என்கிற வார்த்தையிலேயே பிரச்சனைகளை கடந்து செல்ல வேண்டும் என்ற பொருள் பொதிந்துள்ளது தங்கமே. உன்னில் பலர் எதிர்வரும் பிரச்சனைகளை சந்திக்க தைரியம் இல்லாமல் பாதை மாறி சென்று வேறு பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்கிறார்களே. பிறகு அதிலிருந்து பிறகு அதிலிருந்து வெளிவர வேறு வழிகளை தேடுகிறார்கள். ஆக தனது வாழ்க்கை பாதையிலிருந்து விலகி எங்கோ சென்று விடுகின்றனர். எதை நினைத்தோ எதை எதையோ நினைத்து மாற்று வழி பாதையில் சென்று விடுகிறார்கள் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கையை நீதானே வாழணும். உன்னுடைய வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள் நீ மட்டும்தான். என் செல்வமே, பிரச்சனைகள் இல்லாதவர்கள் இந்த பூமியில் யாரும் இல்லை என்பதை எப்போதும் நினைவில் வச்சுக்கோ. உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை என் செல்வமே. சவால்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. சவால்கள் இல்லாத ஒரு இறந்த மனிதன் மட்டுமே தங்கமே. தீர்வு இல்லாத பிரச்சனை இல்லை. நீ கடந்து செல்லும் வழிகளுக்கு தீர்வு நிச்சயமாக இருக்கு தங்கமே. இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. அதுபோல் சொந்த பிரச்சனையை யாராவது ஒருவரிடம் கொட்டி தீர்த்தால் அவர் அதை எல்லோரிடமும் கொட்டி உன்னை தீர்த்து விடுவார். இதை தெரிஞ்சுக்கோ. ஒவ்வொருவருக்கும் மற்றவருடைய குறைகள் பளிச்சென்னு தெரியும். ஆனால் அவரவரின் குறைகள் மங்கலாக கூட தெரிவதில்லையே. மற்றொருவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் வாழ்க்கையை நீ வீணாக்க கூடாது. அடுத்தவரை விட நன்றாக இருக்கணும்னா நீ முழு திறமையோடு என்ன செய்ய முடியுமோ, என்ன செய்ய வருமோ அதை மட்டும் செய். வாழ்க்கையில் வாழ்க்கையில் உன்னுடைய தேவைக்கு நீ முன்னுரிமை கொடு தங்கமே. ஆம் தங்கமே, உன்னை எல்லோரும் வெறுப்பதும் நல்லதல்ல, உன்னை எல்லோரும் விரும்புவதும் நல்லதல்ல. உன்னை நல்லவர்கள் நேசிக்கணும், கெட்டவர்கள் வெறுக்கணும். அதுவே சரியான வாழ்க்கை முறை தங்கமே.
நாளை என்று மட்டும் என் பிள்ளை எதையும் தள்ளி போடக்கூடாது. செய்யும் வேலையை அப்போதே செய்து முடிச்சிரு. நாளை என்பது வெற்றியை இழக்க நேரிடும் தங்கமே. என்பது உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுத்தருதுதானே. உன் மனநிலையை மற்றவர்கள் ஆள அனுமதிக்காதே. குழம்பிய குட்டையில் எளிதில் மீனை பிடித்து விடுவார்கள். தெளிவற்ற மனநிலையில் உள்ளவர்களை வார்த்தையால் பிடிப்பார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீரை எப்படி கலக்கினாலும் மீண்டும் தெளிவடையும். அதுபோல் உன்னை எப்படி குழப்பினாலும் தெளிவோடு இரு. மனமும் நீரும் ஒரே தன்மைதான் தங்கமே. யார் வந்தாலும் போனாலும் உன் தன்னம்பிக்கையை மட்டும் விடாதே. உன்னை வெறுப்பவரிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கொள். உன்னை விட்டு விலகிச் சென்றால் சுதந்திரமாக வாழ கற்றுக்கொள் தங்கமே. இல்லாததை தேடுவதில் தப்பில்லை, இருப்பதை தொலைப்பதுதான் தவறு. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் இங்கு அதிக பேர் இருக்கிறார்கள். பெருமைக்காக வாழாதே, மன நிம்மதிக்காக வாழ்ந்து பார். உண்மையான சந்தோஷம் கிடைத்துவிடும். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் தான் உள்ளது. தங்கமே, கஷ்டம் உன்னிடம் வரும்போது கண்ணை மட்டும் மூடிவிடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை நிச்சயமாக வென்று விடுவாய். அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அனைவரும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளனவே. நேற்று தொலைந்த வாய்ப்புகளை எண்ணி வருந்தி எந்த பயனும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. உண்மையை மட்டும் பேசு, அது உன்மேல் உள்ள மரியாதையை பாதுகாக்கும் தங்கமே. என்னிடம் சரணடைந்தால் மட்டுமே உன்னிடம் இருக்கும் பொய் பொறாமை எல்லாத்தையும் நீக்கிவிட்டு விடுவேன். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்கள்ட்ட அந்த உறவை நீ நாடவே நாடாதே. உன் எண்ணத்தோடு, நல்ல எண்ணத்தோடு தொடங்கு. அன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். என் பிள்ளையான நீ, திரும்பவும் சொல்கிறேன், நல்லதையே நினை, நல்லதையே பேசு. உனக்காக ஒரு சரியான கணக்கு, தனி கணக்கு, அற்புதமான கணக்கு, புது கணக்கு தொடங்க இருக்கிறது தங்கமே. காத்து கொண்டிருக்கிறது. உனக்காக ஒரு புதிய விடியல் காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இப்படி சொன்னேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.